உலகெங்கும் வாழும் Nextgen ஆன்மீக நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு 12 ராசி அன்பர்களுக்கும் ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன மாதிரி ஒரு பாதிப்புகளை கொடுக்கும், முக்கியமாக ராகு கேது எந்த மாதிரி ஒரு விஷயத்தை கொடுக்க போகுது அப்படின்றத பார்ப்போம். ராகு கேது அப்படின்னு சொல்லக்கூடியது ஜோதிட சாஸ்திரத்தில் நிழல் கிரகம், சாயா கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நிழல் கிரகமும் சாயா கிரகம்னு சொல்லக்கூடிய ராகு கேதுக்கள் ஒவ்வொருடைய கர்ம வினை காரணமாக, அதாவது நல்வினை செய்தார்களானால் நல்ல வினைகளையும் தீய வினை செய்பவர்களுக்கு தீய வினைகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை அந்த ராகு கேது எப்பவுமே கொடுக்கும். பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்பட்ட ஜாதகத்தில் எடுத்து பார்க்கும்போது ராகு தசை கேது தசை தான் மிகப்பெரிய கொடுமையான கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் கொடுத்துருக்கும். அதே போல் பெரிய லெவலில் நான் செல்வந்தர் ஆகிட்டேன், பெரிய லெவலில் எனக்கு வாழ்க்கை கிடச்சிது, பெரிய லெவலில் வாய்ப்புகள் கிடச்சிது, எல்லாத்துலேயும் ஜெயிச்சேன் நான் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு உள்ள ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ராகு கேதுக்களுடைய தசா புத்தி தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அந்த உயரத்துக்கு உச்சத்துக்கு எப்பவுமே கொண்டு வரும். அதுபோல் ஒவ்வொரு ராகு கேது பெயர்ச்சியும் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை கண்டிப்பாக கொடுக்கும். அதை தான் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் ஒவ்வொரு ராசிக்கு ராகு கேதுவுடைய பலன்கள், அவங்க இருக்கக்கூடிய இடத்துல எந்த மாதிரி யோக பலனை கொடுக்க போகிறாங்க, எந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்க போகிறாங்க அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். மீன ராசி அன்பர்களுக்கு ராகு கேது பயிற்சி பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த மீன ராசி அப்படின்னு சொன்னாவே என்னென்னா, எல்லாருக்கும் அட்வைஸ் கொடுப்பீங்க, ஆனால் அந்த அட்வைஸை நீங்கள் மட்டும் ஃபாலோ பண்ண மாட்டீங்க. அதான் பிரச்சனையே. நாளைக்கு காலையில் 6 மணிக்கு எந்திரிங்கன்னு மற்றவங்கள சொல்லுவீங்க, ஆனால் நீங்கள் எந்திரிக்கிறது 6:30 மணியாக இருக்கும். நாளைக்கு இதெல்லாம் பண்ணிடுங்கன்னு நீங்கள் 4 பேருக்கு அட்வைஸ் பண்ணுவீங்க, ஆனால் நீங்கள் அதை ஃபாலோ பண்ண மாட்டீங்க. அதுதான் அந்த மீனராசிக்காரங்கிட்டே இருக்கக்கூடிய பிரச்சனை. உண்மையிலே சிறந்த அட்வைசர் யாருன்னு கேட்டால் இந்த மீனராசி அன்பர்கள் தான். மற்றவர்களை நலம் விரும்பக்கூடியவர்கள் இந்த மீனராசி அன்பர்கள் தான். என் ஃப்ரெண்டு நல்லா இருக்கணும், என் தம்பி நல்லா இருக்கணும், எங்கள் அண்ணன் நல்லா இருக்கணும், எங்கள் அம்மா அப்பா நல்லா இருக்கணும், அவங்களுடைய நலனுக்காக அதிகமாக உழைக்கக்கூடியவர்கள். ஆனால் உங்கள் நலனை கரெக்டாக பார்த்துக்க மாட்டீங்க. அதனால தான் தோல்வி உங்களை துரத்திக்கிட்டே இருக்குது. அதனால தான் ஒரு வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அவங்களாம் நல்ல இடத்துல இருப்பாங்க, நீங்கள் எப்போவுமே வந்து அந்த நல்ல இடத்த பிடிக்கிறதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பீங்க.
அந்த மாதிரி ஒரு தோல்வி வாழ்க்கையில் நடக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நடக்கும். அது கடந்த காலகட்டத்தில் நிறைய நடந்திருக்கு. எதிர்காலத்தில் அது நடக்காமல் இருக்கிறதுக்கு என்னென்ன முயற்சிகள் பண்ணலாம், என்னென்ன செய்யலாம், அதுக்கு கிரகங்கள் எந்த மாதிரி ஒரு அமைப்பை கொடுக்க போகுது அப்படின்றத அந்த rahu kethu peyarchi பலன்களை பார்க்க போகிறோம். மீன ராசி அன்பர்களுக்கு வருகின்ற மே மாதம் 18ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் ராகுவும் 6ஆம் இடத்தில் கேது பகவானும் பெயர்ச்சியாக போகிறாங்க. இது திருக்கணித பஞ்சாங்கம் அப்படி நடக்க போகுது. இந்த 12ஆம் இடத்துல ராகு வர்றது என்னன்னா ஒரு பெரிய விமோச்சனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு மீனராசி அன்பர்களுக்கு. ஒரே குழப்பம் கடந்த 1.5 வருஷத்துல பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில ஒரு ரோட்ல வண்டியில போகும்போது கூட ரைட்ல போகலாமா லெஃப்ட்ல போகலாமா, ரைட்ல ஓவர்டேக் பண்ணலாமா லெஃப்ட்ல ஓவர்டேக் பண்ணலாமா, இந்த குழப்பம் இல்லாதவர்கள் யாருமே கிடையாது. ஏதோ ஒன்று நினச்சிக்கிட்டு ரோடு மாறி போனவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. இது சாதாரண டூ வீலரில் பயணத்திலே கார் பயணத்திலே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வாழ்க்கை பயணத்தில் எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அந்த மாதிரி நிறைய மீனராசி அன்பர்கள் தப்பான ஒரு வழியில் போயிட்டு இருக்கீங்க. அதான் பிரச்சனையே. அது எல்லாமே கடந்த காலகட்டத்தில் நடந்துட்டு இருக்கு. இப்போ ஜென்ம சனியாகவும் இருக்கனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆனால் கடந்த காலகட்டத்தில் இருந்த குழப்பங்கள் இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா ரைட்டில் போகிறதா லெஃப்டில் போகிறதா யோசிக்க மாட்டீங்க, ஸ்லோவாக போயிட்டு இருக்கீங்க. அதான் பிரச்சனை, வேற ஒன்றுமே கிடையாது. அந்த ஸ்லோவாக போகிறது ஒரு சில வகைக்கு நல்லது தான், தப்பு ஒன்றும் கிடையாது. ஆனால் அந்த குழப்பமான சூழ்நிலை மாறிடுச்சு, பயப்படவே வேண்டாம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அடுத்தது நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்றத இலக்கை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியை அந்த rahu kethu peyarchi கொடுக்க போகுது. இலக்கு என்ன தெளிவாக தெரியும். நான் அடுத்த வருஷம் நான் இதை செய்ய போகிறேன், நான் ஒரு வேலையை வாங்க போகிறேன், முதல்ல வேலை இல்லாமல் இருக்கேன், ஏதாவது ஒரு வேலையை செய்கிறேன், முதல்ல போய் ஸ்டார்ட் பண்ணுறேன் என் லைஃப்பை அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய நேரம். அதேமாதிரி வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நேரம். அதே மாதிரி வேலை மாற்றம் செய்யணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு வேலை மாற்றம் கண்டிப்பாக நடக்கும். காரணம் என்ன, இந்த 6ஆம் இடத்துல கேது வர்றது மிக சிறப்பு. உபஜயஸ்தானத்தில் கேது. ஏன்னா ஒரே போட்டியாக இருக்குது, ஒரே பொறாமையாக இருக்குது சார், நான் வளர்ச்சி அடையதில்லை அப்படின்ற எண்ணங்கள் கண்டிப்பாக கடந்த 1.5 வருஷத்தில் வந்திருக்கும். சில பேர்லாம் என்ன நினைப்பாங்கன்னா, எனக்கு யாரோ சூனியம் வச்சுட்டாங்க, எனக்கு யாரோ செய்வினை பண்ணிட்டாங்கன்னு கூட நிறைய பேர் ஜாதகம் பார்த்துருக்காங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு மனநிலையில் இருந்திருப்பீங்க. ஒரு பித்து பிடிச்ச மாதிரி எதையும் செய்ய முடியல. சாதாரணமாக நாளை காலையில் எந்திரிச்சு உங்களை போய் பார்க்கணுன்னா கூட பார்க்க முடியாது. அன்றைக்கி தான் வேறு ஏதாவது ஒரு குழப்பம் வந்து, வேறு ஏதாவது ஒரு சண்டை வந்து, இல்லை வேறு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து, இல்லை நைட்டு லேட்டாக தூங்கி காலைல எந்திரிக்க முடியாமல் இந்த மாதிரிலாம் நிறைய நடந்திருக்கும்.
அப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் அந்த குழப்பம் இல்லாமல் தொழிலில் முன்னேற்ற பாதையை நோக்கி நகரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு உண்டு. உங்களுடைய டார்கெட் என்னன்னு நல்லா தெரிஞ்சு வச்சுருப்பீங்க லாஸ்ட் 1.5 இயரில். அந்த டார்கெட் என்னன்னு சொல்லி அச்சீவ் பண்ணக்கூடிய நேரம். அந்த அச்சீவ் பண்ணும்போது என்ன ஆகும்? கண்டிப்பாக உங்களுடைய மிகப்பெரிய எதிரி என்னென்னா அந்த சோம்பேறித்தனமாக இருந்திருக்கும் கடந்த காலகட்டத்தில். அந்த சோம்பேறித்தனத்தை தூக்கி வெளில போட போகிறீங்க. நான் இதை செய்வேன், இதை சாதிப்பேன், இந்த தொழிலில் இந்த மாற்றத்தை பண்ண போகிறேன், இந்த தொழில் செய்ய போகிறேன், இந்த தொழிலில் எனக்கு இந்த பிரச்சனைலாம் இருந்துச்சு, இதனால தான் எனக்கு கடன் வந்துருச்சு, இதனால தான் எனக்கு நிறைய பிரச்சனை வந்துச்சுன்னு யோசித்து அதை செயலாக மாற்றக்கூடிய ஒரு அமைப்பை இந்த 12ஆம் இடத்துல கூடிய ராகுவும் 6ஆம் இடத்துல கூடிய கேதுவும் கண்டிப்பாக கொடுக்க போகுது. அதே மாதிரி நிறைய மீனராசி என்பது கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு அதை எல்லாத்தையும் இந்த 6ஆம் இடத்துல வரக்கூடிய கேது பகவான் தீர்த்து வைப்பார். உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய மீனராசி என்பவர்களுக்கு மனநலை பாதிப்பு இல்லாமல் உடல்நல பாதிப்பு வர நிறைய, மனநல பாதிப்பாவது சரி பண்ணிடலாம், உடல்நிலை பாதிப்புனால பார்த்தீங்கன்னா ரொம்ப டோட்டலாக டிமோட்டிவேட் ஆகிட்டீங்க. அந்த நிலை மாறி ஒரு உற்சாகமாக ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய ஒரு அமைப்பை வரும். என்னன்னா அந்த ஏழரை சனி ஜென்ம சனி இருக்கனால கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும் அந்த ரெக்கவரி, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. ஆனால் ரெக்கவரி உண்டான்னு கேட்டால் கண்டிப்பாக ரெக்கவரி உண்டு, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. 6ஆம் இடத்துல கேது வருது, கம்பல்சரியாக நீங்கள் ஒரு கடனை தீக்க தான் போறீங்க, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. இல்லைன்னா உங்களை டார்ச்சர் பண்ணி அதை தீக்க வைப்பாங்க, உங்களை துரத்துவாங்க 4 பேர் கடன் கொடுத்தவங்களாம். எல்லாருமே அப்படி தான் தப்பாக நினைக்கிறாங்க. என்ன நினைக்கிறாங்கன்னா, 4 பேர் ஃபோன் அடித்து கடன் கேட்குறாங்க சார்னு உடனே, சார் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மன வருத்தமாக இருக்குது, அப்படி 4 வாட்டி கேட்டால் தான் சில நேரத்தில் கடன் தீரும். அந்த மாதிரி ஒரு அமைப்பை இந்த கேது பகவான் கொடுப்பார். அப்போ அந்த கடன் தீர்க்கணும், நீங்கள் ஏதாவது ஒன்று செஞ்சால் தானே ஆகும். வேலை கிடைக்கணும், வேலையில் நல்ல சம்பளம் கிடைக்கணும், தொழிலில் நிறைய வருமானம் வரணும், இதெல்லாமே கண்டிப்பாக வரும். அதே போல் இந்த 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது இடம், வண்டி, வாகனம் சார்ந்த பிரச்சனை, இடம் விற்க முடியாமல் இருக்கிறது, வீடு விற்க முடியாமல் இருக்கிறது, வண்டி வாகனத்தில் இருக்கக்கூடிய கடன் தொந்தரவு எல்லாத்தையும் தீர்த்து வைக்கக்கூடிய அமைப்பு. அந்த இடம் விற்கும், வீடு விற்கும், அதனால் ஒரு கடன் அடைக்க போகிறீங்க. பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்துல ஏதாவது ஒரு கோர்ட்டு கேஸ் இருந்திருக்கும், அந்த கோர்ட்டு கேஸ் முடிஞ்சு அந்த பூர்வீக சொத்து வரும். அதன் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய நீண்ட கால பிரச்சனைகள்லாம் தீர்வதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் இந்த 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வெளிநாட்டு பயணத்தை ஆதரிக்கும், வெளிநாடு போய் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு, வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. நிறைய மீனராசி என்பது வெளிநாடு போகிறதுக்காக சில செலவெல்லாம் பண்ணியிருப்பீங்க, காசு வட்டிக்கு வாங்கிலாம் பணம்லாம் யார்கிட்டயா கொடுத்துருப்பீங்க, அதிலலாம் நிறைய நஷ்டம் வந்திருக்கும்.
அந்த காசெல்லாம் திருப்பி வாங்கவே முடியாத ஒரு சூழ்நிலாம் இருந்திருக்கும் சில பேருக்கெல்லாம். இப்போ தெரியும் உங்களுக்கு வெளிநாடு போனால் என்ன வேலை இருந்தால் கிடைக்கும், அங்கே என்ன படிப்பு இருந்தால் கிடைக்கும், அங்கே வந்து என்ன உங்களுக்கு ஸ்கில் செட் இருந்தால் கிடைக்கும், என்ன ஏஜுக்கு இது இருந்தால் கிடைக்கும்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி கண்டிப்பாக வெளிநாடு வாய்ப்பை கொடுக்கும். சிறப்பாக வாழக்கூடிய ஒரு அமைப்பு, நிறைய சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு எல்லாமே இருக்குது. என்னென்னா ஜென்ம சனியாக இருக்கனால இது கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கும். ஆனால் முதல்ல இருந்த குழப்பங்கள் உங்களுக்கு தீர்ந்துருச்சு. தெளிவாக நீங்கள் ஒரு சிந்தனை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, தெளிவாக ஒரு முடிவை எடுத்து வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக அந்த ராகு கேது பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் இந்த ராகு கேதுவோடைய பொசிஷன், ராகு கேதுவோடைய தசா புத்திகள் இது மாதிரி இருக்குன்னா உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு முடிவெடுப்பது சிறப்பு. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும் அப்படின்னா 51 பக்கம் கொண்ட பிடிஎஃப்பில் ஜாதகம் வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஜாதகம் சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி கொடுப்பீங்களான்னு கேட்குறீங்க, அதையும் எழுதி கொடுக்குறோம். அதே போல் நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பார்க்கறது, என்ன தசாபுத்திக்கு என்ன மாதிரி பலன்கள் கொடுக்கும், அதே போல் திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, முகூர்த்த நிர்ணயம், அது மட்டும் இல்லாமல் பிரசன்னங்களில் சோழி பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.